Hello friends, welcome to my channel. வாங்க, இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான ஒரு சூப்பர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, அதே சமயத்தில் இதனோட டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நம்ம சாதத்து கூட, இட்லி தோசை கூட, எல்லா வெரைட்டி ரைஸ் கூடயும் சைடிஷாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் முருங்கைக்கீரை நம்ம ஆட் பண்ணியிருக்கதே தெரியாது. முருங்கைக்கீரை பிடிக்காதவங்க கூட இதை கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது நம்ம ஒரு கடாயை காய வச்சுக்கிடுவோம். அதில் 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிடுவோம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே அதில் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பை போட்டு நம்ம நல்லா வறுக்கணும். கடலைப்பருப்பு வந்து பொன்னிறமாக வர அளவுக்கு நம்ம வந்து வறுத்துக்கிடணும். நாம் கடலைப்பருப்பை வறுக்கும் போதே அது கூட 1.5 ஸ்பூன் கொத்தமல்லியும் போட்டு நல்லா வறுத்துடணும். எல்லாமே நமக்கு வந்து நல்லா பொன்னிறமாக இருக்கணும். அரை ஸ்பூன் நம்ம வந்து ஜீரகத்தையும் ஆட் பண்ணிக்கிடலாம். அது கூடயே 4 வத்தல் ஆட் பண்ணிடுங்க. காரம் உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா கூட 2 வத்தலை நீங்கள் ஆட் பண்ணிக்கிடலாம். நல்லா வறுத்த பிறகு அதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா நம்ம ஆற வச்சிடணும். அது ஆறின பிறகு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கிடணும். மையாக திரிக்க வேண்டாம், நம்ம வந்து கொரகொரப்பாக அதை திரித்து வச்சுக்கிடணும். இப்போ நம்ம திரும்பவும் கடாயை காய வைக்கணும். அதில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றணும். 10 பூண்டு பல்லை அதில் ஆட் பண்ணி நல்லா நம்ம வறுத்துக்கிடலாம். ஒரு பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி அதையும் அதில் ஆட் பண்ணி நல்லா நம்ம வதக்கிடணும். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு நம்ம வதக்கணும். வெங்காயத்தை நம்ம கண்ணாடி பதத்துக்கு வதக்கின பிறகு பொடிசாக கட் பண்ண 2 தக்காளியை ஆட் பண்ணிக்கிடணும். தக்காளியும் அதை நல்லா வதக்கணும்.
வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு அதையும் நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடணும். ஆறின பிறகு அதையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது நம்ம திரும்பவும் கடாயை காய வச்சு அதில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிடலாம். அப்புறம் நம்ம நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய முருங்கலை 2 கைப்பிடி அளவு ஆட் பண்ணிடலாம். முருங்கலையும் நல்லா வதக்கிடணும். ரொம்ப வதக்க வேண்டாம், லேசாக வதக்கினா போதும். அதனுடைய அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கினா போதும். முருங்கலையும் நல்லா ஆற வைக்கணும். ஆறின பிறகு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த கலவை கூட முருங்கலையும் போட்டு அரைச்சி கொரகொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கிடணும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். திரும்பவும் ஒரு கடாயை காய வைங்க. அதில் எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு, உளுத்தம்பருப்பு இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிடுங்க. அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த முருங்கலை கலவையையும் அதில் ஆட் பண்ணி வதக்கணும். ஒரு நிமிஷம் நல்லா வதக்குங்க. வதக்கின பிறகு ஒரு 3 நிமிஷம் நம்ம மூடி வச்சிடணும். இப்போது நமக்கு நல்ல டேஸ்டியான முருங்கலை தொக்கு நமக்கு ரெடி ஆயிரும். இதை நம்ம சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, வெரைட்டி ரைஸ் போன்ற எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக நம்ம யூஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.